அப்படின்னு அது அப்படின்னு பேசிட்டு
பெரியவங்க வயசுல வய வயசு தெரியாம வித்தியாசம் தெரியாம பேசுறது கூச்சமா இருக்கு எனக்கு உங்க முன்னாடி உட்கார்றது.
யாரு கூச்சமா இருக்கா? நானும் பிள்ளைங்கள வளர்த்த வந்தாங்க மேடம்.
அதுதான் இப்படி சொல்றா உங்க பொண்டாட்டி.
ஆ
ஆ, இந்த மாதிரி வார்த்தையா பேசுறதா மாமியாரா?
மாமியா என்ன பேசினாங்க?
அதான் சொல்றாளே,
அவ எங்கள் அம்மா பேசப்போ நான் பேசுவேன்.
நான் அவங்க அம்மாவை சொல்ல மாட்டேன் மேடம். அவங்க சொல்லும் போது தான் அப்புறம் அப்புறம் நான் திட்டுவேன்.
ரெக்கார்டை எடுத்து காட்டவா? ரெக்கார்டை எடுத்து காட்டவான்னு?
காட்டு அவங்க பேச அவங்க பேசணுன்னே தான் மேடம் நான் சொல்லுவேன்.
ஆ உன் ஃபோன்லேயே இருக்குது ரெக்கார்டு.
அப்புறமா அப்புறம் அவங்க திட்டும் போது நான் கம்முன்னு இருக்கலாமா மேடம்?
நான் தான் சொல்கிறேன்ல, காலில் விழுந்துட்டேன், சரி வா, அது எதா இருந்தாலும் பார்த்துக்கோ.
காலையும் விழ வேண்டாம், அவளை அடிச்சு பல்லையும் உடைக்க வேண்டாம்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நான் குடிக்கக்கூடாது அவ்வளோதானே. இந்த இந்த மாதிரி எழுதி கொடுத்து நான் போகிறேன்.
இப்போ சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்டோட ஷெல்டர்ஸ் இருக்கு இங்க. நீ ஒரு வார ஒரு வாரமோ பத்து நாளோ அங்க போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.
சரிங்க மேடம்.
பசங்களை கூட்டிட்டு போய் அவங்க உனக்கு தேவையான கவுன்சிலிங்கும் கொடுப்பாங்க.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
தாயும் பிள்ளையும் ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒன்னோ ரெண்டோ ஷெல்டர்ஸ் இருக்கும், அங்கே போக்கியோ.
சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் மனசு தெளிவானதுக்கப்புறம் கவுன்சிலிங் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுறது பார்த்துட்டு டிசைட் பண்ணலாம்.
அம்மா ஏம்மா
நீங்கள் அவசரப்படாதீங்க.
சரிங்க மேடம்.
இரு,
அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு நான் இப்போ சொல்ல வரல, எனக்கு தெரியாது, நான் கண்ணால பார்க்கல.
இல்லை இல்லை நான் வந்து என் ஃபோன்.
இருங்க, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க நான் என்ன சொல்ல வரேன்னு.